எதிர்கால தமிழகத்தை ஆனப்போக நம்முடைய வெற்றி தளபதியை உருவாக்குவதற்கு தான் நான் அந்த பணிகளை நான் மாற்றிக் எல்லோரும் சொன்னார்கள் செங்கோட்டையில் போய் இங்கே எனக்கு இருக்கிறார் சொன்னார்கள் நான் சேர்ந்த இடம் என்னும் கோட்டைக்கு சேர்ந்த இடமா புரட்சித்தலைவோடு பயணத்தை மேற்கொண்டேன் புரட்சித்தலை அம்மாவோடு பயணத்தை மேற்கொண்டேன் இரு தலைவரோடும் பணியாற்றியதற்கு பிறகு மூன்றாவது தலைவரோடு பணியாற்றி வாய்ப்பு போது எனக்கு பெரும் மகிழ்ச்சி மனம் திறந்து பேசினார் அப்படிப்பட்ட ஒரு தலைவரோடு இணைந்து பணியாற்றுவதற்கு நான் கொடுத்து வைத்திருக்கிறேன் நீங்கள் நம்முடைய களப்பணி என்று முக்கியமான ஒன்று இந்த களப்பணியில் நாம் அனைவரும் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே அமைந்து கொண்டிருக்க அனைவரும் விடுதி அதற்காக அருபணியாற்றியிருக்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாகிறது களப்பணி ஒன்றிய நகர பேரூராட்சி கிழக்கிடங்கள் அனைத்தும் நாம் இணைந்த பணிகளை மேற்கொள்ளும் இந்த பணிகளை வெற்றிகரமாக பதினெட்டாம் தேதி என்று கூட இதை நிறைவு செய்தது முதல் மாவட்டம் ஈரோடு மாவட்டம் என்ற பெருமைக்குறிவாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதிபிதி இருவர் அந்த பணிகளை இணைந்து இங்கே செயல்படுத்திருக்கிறார்கள் மாலை சத்தியமங்கலத்திலே நிகழ்ச்சியை அவர் இருவரும் கலந்து கொண்டிருக்கிறார் ஆகவே இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையும் இதற்கு பிறகு எனக்கு இரண்டு கூட்டங்கள் பெரிய கூட்டங்களுக்கு இருக்கிறது செங்கப்பள்ளியில் ஒன்று திருப்பூரில் வரவேற்பு சுற்றுப்பயணத்தை பொறுத்தவரையும் எல்லா நாம் சென்று நம்முடைய கழக புகழை பரப்ப வேண்டும் என்பது பரப்பத்தேன் மக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் இணையங்களே கூறிக்கொண்டிருக்கிறார்கள் நாளை எப்போது தேர்தல் வரப்போகிறது நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற சமல் ஆற்றை இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை வேதனை வேறு இயக்கமாக இருந்தால் நாம் தேடி தேடி செல்ல வேண்டும் தயவு செஞ்சுக்கு ஓட்டு போட்டு ஆனால் ஓட்டு போட தயாராக இருக்கிறவர்கள் தேதியை சொல்லிறார்கள் சின்னத்தை சொல்லிறார்கள் அதுதான் உள்ளங்களில் இருக்கிறார்கள் வருகொண்டிருக்க நீங்கள் இந்த படைகளை ஒரே வார வளத்தில் முடித்து எங்கள் இருவருக்கும் எங்கள் மூவருக்கும் அந்த பெருமையை சேர்த்து தர வேண்டும் என்று பொறுப்பார் வாழ்க்கை வேண்டும்